கலித்தொகை - முல்லைக் கலி கார் ஆரப் பெய்த கடி கொள் வியன் புலத்துப் பேராது சென்று பெரும் பதவப் புல் மாந்தி நீர் ஆர் நிழல் குடம் சுட்டு இனத்துள்ளும் போர் ஆரா ஏற்றின் பொரு நாகு இளம் பாண்டில் தேர் ஊர செம்மாந்து போல் மதைநல் பேர் ஊரும் சிற்றூரும் கௌவை எடுப்பவள் போல் மோரோடு வந்தாள் தகை கண்டை யாரோடும் சொல்லியாள் அன்றே வனப்பு பண்ணித் தமர் தந்து ஒரு புறம் தையு. கண் இடுக்கல்லாக் கோடு ஏந்து அகல் அல்குல் புண்ணில்லார்ப் புண்ணாக நோக்கும் முழு மெய்யும் கண்ணளோ. ஆயர் மகள் இவள்தான் திருத்தாச் சுமட்டினள் ஏனை தோள் வீசி வரி கூழ வட்டி தழீஇ அரி குழை ஆடல் தகையள் கழுத்தினும் வாலிது நுண்ணிதாத் தோன்றும் நுசுப்பு இடை தெரியா ஏர் இருவரும் தத்தம் உடை வனப்பு எல்லாம் இவட்கு இத்தார் கொல்லோ. படை இடுவான்மன் கண்டீர் காமன் மடை அடும். பாலொடு கோட்டம் புகின் இவள் தான் வருந்த நோய் செய்து இறப்பின் அல்லால் மருந்து அல்லள் ஏயார்க்கும் அணங்காதல் சான்றாள் என்று ஊர்ப் பெண்டிர் மாங்காய் நறுங் காடி கூட்டுவேம் யாங்கும் எழு நின் கிளையொடு போக் என்று தத்தம் கொழுநரைப் போகாமல் காத்து முழுநாளும் வாயில் அடைப்ப வரும். மழை பெய்து குளிர்ந்து செழித்த புற்கள் நிறைந்த அகன்ற மேய்ச்சல் நிலத்தில் நீர் இருக்கும் நிழல்களில் இளைப்பாறும் மாட்டு மந்தைக்குள்ளும் சண்டைக்கு அஞ்சாத காளை மாட்டுடனும் கன்றுடனும் ஒரு தேர் நகர்வது போல அவள் பெருமையுடனும் கம்பீரத்துடனும் நடந்தாள். பெரிய ஊர்களிலும் சிறிய ஊர்களிலும் அவளைப் பற்றிய பேச்சு பரவ வேண்டும் என்று நினைப்பது போல மோருடன் வந்த அவளின் அழகை பாருங்கள். அந்த அழகை யாருடனும் சொல்லி விவரிக்க முடியாது. அவளுடைய உறவினர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஒரு பக்கத்தில் அணிந்திருக்கும் மாலை கூட அளவு காரணமாக தூக்க முடியாதபடி மலை போல் உயர்ந்த அகன்ற அல்குலை இடுப்புப் பகுதியை உடையவள். புண்ணில்லாதவர்களையும் புண்ணாக்கும் காதல் நோய் கொள்ளச் செய்யும் அவளை பார்த்தால் இந்த ஆயர் மகள் முழு உடலும் கண்ணாக இருக்கிறாளோ என்று தோன்றும். அவள் சரியாக அமைக்கப்படாத அசையக்கூடிய சுமையுடன் மற்றொரு தோளை அசைத்து வரி கோடுகளை கொண்ட மோர்க்குடத்தை அணைத்து கொண்டு கம்மல்கள் ஆட வருகிறாள். கழுத்தை விடவும் மெல்லியதாக நுண்ணியதாகத் தோன்றும் இடுப்பை உடையவள். தன்னிகரற்ற அழகுடைய இரு தேவர்களும் தங்களுடைய அழகை இவளுக்கு கொடுத்திருப்பார்களோ? மன்மதன் பால் போன்ற உணவுகளைக் கொண்டு கோயிலுக்குள் இவள் நுழைந்தால் தன்னுடைய அம்புகளை கைவிடுவான் பாருங்கள். அவன் ஆயுதமின்றி இவள் அழகுக்கே மயங்குவான். இவள் வருத்தப்படும்படி காதல் நோயை உண்டாக்குவாளே தவிர அதற்கு மருந்து ஆகமாட்டாள்.
எல்லோருக்கும் அணங்கு போல் இருக்க தகுதியுடையவள் என்று ஊர் பெண்கள் பேசிக் கொள்வார்கள். மாங்காய் புளிக்குழம்பு வைத்துத் தருகிறோம், நீ உன் உறவினர்களுடன் எங்கு வேண்டுமானாலும் எழுந்து போ என்று தங்கள் கணவர்களை பார்த்துச் சொல்லி அவர்களை இவளை பார்க்கச் செல்ல விடாமல் காப்பார்கள். இவள் வருவதால் பெண்கள் நாள் முழுவதும் தங்கள் வீட்டின் வாசல்களை அடைத்துக் கொள்கிறார்கள். சுருக்கம்: மேய்ச்சல் நிலத்தில் கம்பீரமாக வரும் ஆயர் மகள் வர்ணிக்க முடியாத அழகுடையவள். அவளின் கட்டுக்கடங்காத அழகு ஆண்களை காதல் நோய்க்கு ஆளாக்கி மன்மதனையும் மயக்கும் வல்லமை கொண்டது. ஊர்ப் பெண்கள் தங்கள் கணவர்களை அவளிடம் இருந்து பாதுகாக்க வாசல்களை அடைத்து இவள் வருத்தத்தை மட்டும் தரும் அணங்கு என பேசிக் கொண்டனர். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.